ஹாய், அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்றைய நாள் ஓட்டிங் டே. நம்மளோட ரைட்ஸ், நம்மளோட பவர் எல்லாத்தையும் காட்டுற நாள். யாருக்கு ஓட்டு போடணும், யாருக்கு ஓட்டு போடக்கூடாது அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லா தெரியும். ஸோ இந்த எலெக்ஷன் நம்ம எவ்வளோ எலெக்ஷன் நம்ம சந்திச்சிருக்கலாம், பட் இந்த எலெக்ஷன் வந்து உண்மையிலேயே ஒரு ஒரு டிஃப்ரெண்ட் தான் சொல்லணும். மக்கள் எதிர்பார்ப்பு, உங்கள் எதிர்பார்ப்பு, என்னோட ரசிகர்கள், என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் ரொம்ப சிந்திச்சு வாக்களிக்கணும். நான் பார்க்க இப்போ தான் ஓட்டிங் பண்ணிட்டு வந்தேன். ஒரு ஹா ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் க்யூவில் நின்றேன். அவ்வளோ ரஷ்ஷாக இருந்துச்சு. எல்லாருமே, எல்லா பொதுமக்களுமே ஓட்டு போட்டாங்க. அவ்வளோ நேரம் நின்று எல்லா வயசானவங்க எல்லாருமே நின்று போட்டாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இந்த இதுக்கு முன்னாடி எவ்வளோ ஓட்டிங் போயிருக்கேன், பட் இந்த எலெக்ஷன் வந்து அவ்வளோ பேர் க்யூவில் நின்று வெயிலில், அந்த வெயிலில் யாருக்காக போடுறாங்க அப்படின்னா நமக்காக தான் போடுறோம். அது கவர்மெண்ட், அரசாங்கம் அமைக்க போகிறவங்க நல்லா தெரிஞ்சுக்கணும். மக்கள் போட்டது, வரி பணத்தையும் கட்டியிருக்காங்க, ஸோ ஓட்டும் போடுறாங்க. எல்லாம் நீங்கள் நல்லா பார்த்துப்பீங்க அப்படின்னு ஒரு நம்பிக்கையில் தான் போடுறாங்க. யார் வர்றாங்களோ அவங்க நேர்மையாக நல்லாட்சி கொடுக்கணும்னு வேண்டி கேட்டுக்கிறேன். பார்க்காதீங்க, சோம்பேறித்தனம் படாதீங்க. வீட்டில் உட்காந்து டிவி பார்க்குறதுக்கோ, படத்துக்கு போகிறதுக்கோ, இல்லை எங்கே வெளியே போகிறதுக்காகவோ இன்றைக்கி லீவ் கொடுக்கல. உங்களோட ஜனநாயக கடமையை ஆற்றணும் அப்படிங்கிறக்காக லீவ் கொடுத்துருக்காங்க. ஓட்டு போட்டு வந்தோடனே ஒரு ஃபீல் இருக்குது. ஸோ அதே மாதிரி எல்லாருக்கும் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். Thank you so much. Jai Hind.